எக்ஸாமினேஷனுக்காக இன்றைக்கி பிள்ளைகள் ரொம்ப டஃப்பாக, அல்லது பெற்றோர் பிள்ளைகளை விட பெற்றோர்கள் ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கிறீங்களா? ஆண்டவர் பாதத்தில் விட்டுருங்க, கர்த்தருடைய கையில் ஒப்பு கொடுத்துருங்க. உங்கள் பிள்ளைகள் என்ன படிக்கணும், என்ன ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகணும், நான்லாம் அப்படி தான் ஒப்பு கொடுத்தேன். அதனால் என் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு நான் ரொம்ப போராடவே இல்லை. ஊழியத்தில் தான் போராட்டம், ஆத்துமாக்களுக்காக தான் போராட்டம். உண்மையை சொல்கிறேன், ரெண்டு பிள்ளைகளை நான் சாட்சியாக சொல்கிறேன். எந்த காலேஜில் சேர்க்கணும், அங்கே சேர்க்கணும், இங்கே சேர்த்தணும், அங்கே சேர்த்தணும், இங்கே சேர்த்தணும், அங்கே பண்ணிடணும், இங்கே பண்ணிடணும்னு உண்மையாக சொல்கிற அலையவே இல்லை. கர்த்தரே நடத்தினார். ஏன்னா அதை விட்டாச்சு ஆண்டவர் கரத்தில். அதனால் நான் உங்களுக்கு அனுபவித்ததை சொல்லுகிறேன், அனுபவ ரீதியாக பேசுகிறேன். அதனால் அண்டர் ப்ரெஷருக்குள்ளே போவாங்க, அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க, அக்கா பிள்ளை படிச்சுட்டான், அண்ணன் பிள்ளை இதை வாங்கிட்டான், அவன் இப்படி பண்ணிட்டான், அவனுக்கு சீட் கிடைச்சிட்டு நீ என்னை தலைகுனியை வச்சிடாதேன்னு போட்டு வீட்டுக்குள்ளே அப்படியே டார்ச்சர் பண்ணாதீங்க. சரியா? அவனவனுக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின்படி கர்த்தர் நடத்துவார். ஆக மொத்தம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பின்னடைவு இல்லை. வாய்த்தன்னு சொல்லுங்க, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பின்னடைவு இல்லை, முன்னேற்றம் தான். அதனால நீங்க விசுவாசத்தோடு உங்க பிள்ளைகளை பிளஸ் பண்ணுங்க. பிளஸ் பண்ணி பிளஸ் பண்ணி பரீட்சை எழுத வைங்க. ஆச்சரியமா கர்த்தர் நடத்துவார்.